ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, நாள்தோறும் நாம் Dharisanam Digital வாயிலாக பெரியவருடைய அணுக்கத் தொண்டர்களாகவே மாறி அவருடைய மகோ உன்னதமான செய்திகளை செவிமடுத்து வருகின்றோம். இதுவரை தெரியாத பல செய்திகளை இந்த மண்ணுக்குள் தந்தவர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். டாட்டா, பிர்லா, அரசியல்வாதி, அணுவிஞ்ஞானி, மருத்துவர், மடாதிபதிகள் என்று எல்லாருடைய உள்ளத்தையும் தொட்டவர் பெரியவர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு முறை வாரியார் சாமி பெரியவரை பார்க்க வந்தபோது நெடுஞ்சாங்கடையாக நமஸ்காரம் பண்ணிட்டார். பெரியவர் தகச்சு நான் சொன்னேனே சொல்லலையான்னார். சொன்னார், சந்திரமௌலீஸ்வரர் கண் முன்னாடி இருக்கும்போது எப்படி நமஸ்காரம் பண்ணாமல் இருக்கிறதுன்னு விழுந்துட்டேன்னார். சார், இந்த மண்ணில் பெரிய காமராஜருக்கு இறை வழிபாடு உண்டான்னு எனக்கு தெரியாது. பெரிய கோவில் குளத்துக்கு போனதா தெரியல. ஆனால் இறைவனை பற்றி, இறை வழிபாடு பற்றி பெரிய புறம் பேசியது கிடையாது. ஒரு பெரிய ஆன்மீக எழுத்தாளர் எப்போ மடத்துக்கு போனாலும் பெரியவா கேட்பா, காமராஜர் நல்லா இருக்காரான்னு. அதே மாதிரி அந்த எழுத்தாளர்கிட்ட காமராஜர் கேட்பா, பெரியவா நல்லா இருக்காங்களான்னு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இனம் புரியாத நட்பு இருந்தது. ஒரு முறை பெரியவா பார்க்கறதுக்கு காஞ்சிபுரம் கூட்டத்துக்கு போனபோது அந்த எழுத்தாளர் கூப்பிட்ருக்கார். அதுக்கு காமராஜர் சொன்னாராம், ஒரு வேலை வச்சுட்டு இன்னொரு வேலையாக பெரியவாளை பார்க்கறது முறை இல்லைன்னு விட்டுட்டார். அதற்கு பிறகு ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு போகும்போது மாலை தானே போகிறோன்னு காலையிலேயே புறப்பட்டு கலவையில் போய் பெரியவாளை பார்த்து சேவித்து பல மணி நேரம் உட்காந்து மௌனமொழி பேசி அருளாசியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு மறுநாள் காலைல தொண்டர்கள்ட்ட சொன்னாராம், இந்த மாதிரி எளிமை, இந்த இனிமை, பொறுமை அப்படின்லாம் என்னை எவனும் புகழாதீங்க. நானாவது கதர் சட்டை போட்டு 4 பேர்கிட்ட காப்பி தண்ணி வாங்கி குடித்து காரில் போகிறேன். எளிமையான மடாதிபதி, இனிமையானவர், இந்த மண்ணுக்கு வளம் சேர்க்கிறவர்னா ஒருத்தர் இருக்கார் காஞ்சிபுரத்தில், காவி உடையில போய் பாருங்கன்னாராம். அவருடைய அதிசயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாங்க. சார், காமாட்சி கோயிலில் ஒரு நாள் பெரியவா போய் மோட்ச தீபம் போட்டுட்டார் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு. அப்போ சில பேர் கேட்டாங்களாம், இது என்ன தர்மத்துக்கு மீறிய செயலாக இருக்குது, பெரியவா யாருக்கும் மோட்ச தீபம் போட்டது இல்லையே. அதுக்கு பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், தர்மமே போயிடுத்து, அதனால தான் தர்மத்துக்கு மோட்ச தீபம் போட்டேன். தர்மமே போயிடுத்து, அதனால தான் தர்மத்துக்கு மோட்ச தீபம் போட்டேன். ஏற்கனவே ஒரு எபிசோடில் நான் பதிவு செய்தேன், அன்னை இந்திரா நிர்கதியாக வந்து இனிமே வாழ்க்கையில் ஒரு புதிய வாழ்க்கை இல்லைன்னு மனம் நடந்து அப்படியே அந்த காளை சின்னம் தோல்வியை சந்தித்த போது கதிங்கி நின்ன போது பெரியவா கை தூக்கி நீ போயிட்டு வான்னு சொன்ன பிறகுதான் கை சின்னத்தையே கட்சி சின்னமாக வச்சு வெற்றிகளை குவிச்சா. பிர்லா கொடுத்த செக்கை பெரியவா வேண்டான்ட்டா. வேண்டாம் வேண்டாம், அதை நீங்கள் வச்சுக்கோங்க, இதை ஃபுல் பண்ணி நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு இங்கே யாருக்குமே இல்லை. சார், மேலை நாட்டிலேருந்து வந்த பால் பிரிண்டன் எழுதிட்டு போகிறாரு, இது மாதிரி ஒரு ஞானியை ஈரேழு உலகமும் இனி பெற முடியாது. எப்படி ஈரேழு உலகமும் இனி பெற முடியாது அப்படின்னு. பிற்காலத்தில் வந்து ஜனாதிபதியாக இருந்தவங்கள்லேருந்து அரசியல் தலைவர்கள்லேருந்து எல்லாரும் பெரியவாவை நாடி போனாங்களே தவிர பெரியவா ஒருபோதும் அரசியல் தலைவர்களை தேடி போகவே இல்லை. உண்மையான காவி உடைக்குள் இருந்த கருணாமூர்த்தி, ஜெகன்மூர்த்தி, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய வெற்றி எங்கே இருக்குது அப்படின்னா, பத்திரிகையாளர் கேட்டாங்கல்ல, நீங்கள் ஏன் தப்பே செய்யாமல் இருக்கீங்க, ஏன் கிசுகிசுக்கெல்லாம் ஆட்படாமல் இருக்கீங்க? அவர் சொன்ன ஒற்றை சொல் தான் என் கண் முன்னாடி நிற்கிது. காமாட்சி அதற்கு சந்தர்ப்பம் தராதபடி பார்த்துக்கிறா. நீங்கள் இந்த பீடத்துக்கு வந்த வருத்தம் உண்டா? உண்டு. என்னை விட நல்ல காரியம் செய்கிறவங்களுக்கு நமஸ்காரம் பண்ண முடியலையேங்கிற வருத்தம் உண்டு. இப்படி ஊசியில் பாசி கோத்துன மாதிரி அந்த வல்லுநர்களுக்கிட்ட அவர் நடந்துக்கிட்ட விஷயத்தை சொல்கிறதா, பெரிய மனிதர்கள்ட்ட எளிமையாக நடந்ததை சொல்கிறதா? ஒரு விமான ஓட்டிகள் 2 பேர் வந்து பெரியவாள்கிட்ட பேசின போது டெக்னிக்கல் டேர்ம்ஸில் பேசினோன்னு அவங்க போய் டிக்ஷனரியை பார்த்து அதுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நுட்பமாக பேசின விஷயத்த சொல்கிறதா, எதுன்னு சொல்கிறது? ஒரு கடலுக்குள்ளே போனால் முத்து ரத்தினம் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி பெரியவாங்கிற நாணக்கடலுக்குள்ளே போனால் முத்தும் வைரமும் ரத்தினமும் நிறைஞ்சிருக்கு. இந்த தரிசனம் நாளையும் தொடரும்.